அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சுப பலன்களும் நன்மைகளும் அதிகம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. வாரத்தின் தொடக்கத்தில் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான பெரிய விஷயங்களை நீங்கள் பெறலாம். பிரபலங்களின் அறிமுகம் கிடைக்கும். பணியிடத்தில் மேலதிகாரிகளிடம் இருந்து பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வியாபார சம்பந்தமான பயணங்கள் உங்களுக்கு லாபகரமானதாக அமையும். மாணவர்கள், இளைஞர்கள் தங்களின் செயல்களில் கூடுதல் கவனம் தேவை. போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வேலை செல்பவர்களுக்கு கூடுதல் வருமானம், அதிகாரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். காதல் உறவுகளின் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக பொழுதை நீங்க கழிக்க வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இருக்கு. விநாயக பெருமான முழு மனதோடு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக ரிஷபராசியில பிறந்தவர்கள் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோகிணி மிருகசீரிசம் ஒன்று இரண்டாம் பாதங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில குரு, செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன், சுகஸ்தானத்துல உங்களுக்கு சூரியன் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல கேது, தொழில் ஸ்தானத்துல சனி, லாபஸ்தானத்துல ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மனதில் ஏதாவது கலக்கம் ஏற்படும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடலாம். ஒதுக்கி சென்றவர்கள் வழியே வந்து சிலர் சண்டை போடலாம். கவனமாக இருப்பது நல்லது. கண் சம்பந்தமான கோளாறுகள் ஏற்படலாம். வேலை தவறி உண்ணும் உணவுகள் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். சரியான நேரத்துல உணவுகளை உண்பது நல்லது. தொழில் வியாபாரத்துல திடீர் போட்டி இருக்கும். வீண் வார்த்தைகள் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. வாடிக்கையாளர்கள் மன நிறைவடைவதற்கான கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு அதிகம் பணி மாறுதல், உடல் சோர்வடைய நேரிடலாம். எதிர்பார்த்த பணி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல ஏதாவது வேண்டாத பிரச்சனைகள் தலை தூக்கலாம். உறவினர்கள், நண்பர்கள், பிள்ளைகள் என யாரிடமும் வீண் சண்டை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு மனக்கவலைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசியல் துறையில் தங்களின் இருப்பை மேலிடத்தில் செல்வதற்கு ஏற்ற காலகட்டம். மாணவர்களுக்கு உடல் சோர்வு உண்டாகலாம். வீண் அலைச்சல் தவிர்ப்பது நல்லது. கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் விரோதங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். உங்கள் மனோதிடத்தை குலைக்கும் அளவிற்கு இப்போது உங்கள் எதிரிகளின் பலமாக தலை தூக்குவாங்க.
உங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய உறவினர்கள் உங்கள் தொழிலுக்கு சில சோதனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக ஒரு சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழிலை பொறுத்தவரை மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. வாரத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான நாட்களாக அமைய நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கையில புதிய திருப்பங்கள் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு ஒன்று. சுற்றத்தார் மூலமாக பண உதவிகள் கிடைக்கும். தொழில் திறன் அதிகரிக்கும், முன்னேற்றம் ஏற்படும். வியாபார நிமித்தமான தொலைதூர பயணங்கள் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமாக தொழில் ஏற்படும். மாணவர்கள் படிப்புல தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடரொளி வீசும். அரசு பணி புரிபவர்களுக்கு அனுகூலமான வாரம். அவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருப்பதால் எதிரிகளின் ஏற்படக்கூடிய கொட்டம் அடங்கும். அரசு பணிபுரியும் பெண்கள் தங்கள் விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பாங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விருந்து கொண்டாட்டம் என வீடு மகிழ்ச்சி பொங்கும். நல்ல புத்திரபாக்கியம் ஏற்படும். வீடு வாடகை வசூல் திருப்திகரமாக இருக்கு. தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். கோபத்தை குறைத்தால் குடும்பத்துல குழப்பம் குறையும். தந்தை வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்கள் தொடர்பால் சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. வியாபாரத்துல புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உடன் பிறந்தவர்களுடன் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். மிருகசீரிசம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கௌரவ பட்டங்கள் பதவிகள் தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்த பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கு. தெய்வ சிந்தனைகள் மூலம் மனதில் அமைதி நிலவும். ஆடை ஆபரணங்கள் உங்களுக்கு நல்ல உணவு, எதிர்பார்த்த தனவரவு ஆகியவை கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி நீங்க மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் இன்பத்தில் திளைப்பார்கள். நேர்மையும் கடின உழைப்பும் மட்டுமே வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை அளிக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவால் பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். இந்த நாட்கள்ல உங்களுடைய திறமை மிக செயல்பாடுகள் அனைவரின் பாராட்ட பெரும் வகையில இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக ஒரு சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமைய முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமான் வழிபாடு மிக அற்புதமான ஒரு வழிபாடாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
ரிஷபராசியை பொறுத்தவரை உங்கள் பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்கு. வாழ்க்கை துணை வழியில உங்களுக்கு பணவரவு உண்டு. பொருள் சேர்க்கை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவினர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது. பழைய கடன்களை தந்து முடிக்கும் வாய்ப்பு ஏற்படும். உறவினர்கள் நண்பர் வீட்டு விசேஷங்கள் முன்னின்று நடத்துவாங்க. பிள்ளைகளின் பிடிவாதங்கள் இருந்தாலும் கூடுமான வரை விட்டு பிடித்து செல்வது நல்லது. அலுவலகத்துல கடுமையாக உழைத்தால் நல்ல பெயர் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்துல முக்கிய முடிவுகள் எதையும் இப்போது எடுக்க வேண்டாம். உங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அனுபவம் உள்ளவருடன் ஆலோசனைகளை நீங்க பெறுவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்படக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலைகள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இருபத்தி ஏழு இருபத்தொன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா ஐந்து ஒன்பது. இந்த தினங்களில் முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அதிர்ஷ்டமான தெய்வம் அப்படின்னு பார்த்தா மகாலட்சுமி தாயார். நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டில் மகாலட்சுமி தாய் தாயாரை நினைத்து தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக ஒரு சிறப்பான நாட்களாக அமைய வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயார் கூறிய மந்திரங்களை உச்சரிப்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாழ்க்கை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்கள் தன்னுடைய குடும்ப சூழல், பெற்றோர்களின் அரவணைப்பில் வாழக்கூடியவர்கள். திருமணம் இளம் பருவத்தில் அடைந்து அவருக்கு சரியான துணை அமைந்து விட்டார். அவர்களுடைய வாழ்க்கையில மேலும் முன்னேற்றத்தை தரக்கூடிய விஷயமாக அவருக்கு இருக்கு. அந்த வகையில காலச்சக்கரத்துல இரண்டாவதாக வரக்கூடியது தான் ரிஷபம். கலஸ்கரகாரகன் என்னும் சுக்கிர பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படின்னே சொல்லலாம். அடுத்த வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக உங்களுடைய வாழ்க்கையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.